அனைவருக்கும் வணக்கம். இன்று வராகியம்மனுக்கு உரிய பஞ்சமி தினம். வியாழக்கிழமை மாலை வராகியம்மனுக்கு பஞ்சமி பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு. முடியாதவர்கள் வந்து வெள்ளிக்கிழமை காலை நீங்கள் வந்து பஞ்சமி பூஜை செய்து கொள்ளலாம். இதற்கான பதிவு பார்த்தீங்கன்னா திதி பதிவு நான் ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன், பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே வராகியம்மனுக்கு பஞ்சமி பூஜை செய்பவர்கள் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ஒன்பது முறை சொல்லுங்கள். கையில் கொஞ்சம் பூ எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்கள் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னன்னு மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையுடன் இருங்க. எப்போதுமே நம்பிக்கை தான் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கும். ஏதேனும் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க, நிறைய வேண்டுதல் வைக்காதீங்க. இப்போ வந்து ஒரு வேண்டுதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறும் வரை அந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் பிடிச்சுக்கிடணும். அப்படின்னா தான் நமக்கு அது சீக்கிரமாக நடக்கும். நம்ம ஒரு நாலஞ்சு வேண்டுதல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மைண்டு வந்து அந்த வேண்டுதலை ஃபோக்கஸாக இருக்காது. நம்ம எல்லாமே நமக்கு முக்கியம்தான், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டுதல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும் இல்லையா? அந்த வேண்டுதல் நடக்கும் வரையும் விடாதீங்க. எனக்கு இது நடந்தே தீரணும், உங்களை தான் நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து வராகியம்மன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு கையில் கொஞ்சம் பூக்கள் வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. உங்களால் என்னென்ன முடியுதோ சிம்பிளாக பூஜை பண்ணிக்கோங்க. விளக்கேற்றிட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ உங்கள்கிட்ட படம் இல்லை அப்படின்னா விளக்குக்கு முன்னாடி பூ வைத்து சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அதாவது என்ன சொல்ல வேண்டும் அப்படின்னா வஜ்ர கோஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டும். நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து நமக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். வராகியன்னை நம்ம கூட இருக்கணும், எப்போதுமே நமக்கு துணையாக இருக்கணும். எந்த நேரத்துலையும் நமக்கு எந்த ஒரு கெட்டது நடக்கக்கூடாது. எந்த ஒரு நேரத்துலையும் நமக்கு வந்து ஏதேனும் ஒரு தாக்கங்கள் நம்மளை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. மற்றவர்கள் பேச்சுக்கள் நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடாது. நிம்மதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்ல பாசிட்டிவிட்டியோடு இருக்கணும் அப்படின்னா இந்த வஜ்ரகோஷம் வார்த்தையை பயன்படுத்தணும். எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வராகினோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைத்து நம்ம வந்து லைஃப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறுவோம். அதாவது ரொம்ப வந்து ஒரு தைரியமான பெண்ணாக இருக்க முடியும். எல்லாமே நம்ம நினச்சது நடக்க ஆரம்பிக்கும். நம்மளாலே அது நடக்க நடத்தி வைக்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். நூறு சதவீதம் நம்பிக்கை கிடைக்கும் உங்களுக்கு. இந்த வஜ்ரகோஷம் வார்த்தையை வந்து நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. உங்களுக்கு எப்போல்லாம் மனக்கவலைகள் இருக்கோ, தீராத பிரச்சனை ஏதேனும் இருக்குது, ஒரு சின்ன தலைவலி வந்தால் கூட நீங்கள் இந்த வஜ்ரகோஷம் பயன்படுத்தி வராகியம்மனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அந்த உங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு. இந்த வஜ்ரகோஷம் அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைக்கான தீர்வு அந்த வார்த்தை. அது சொல்லி பாருங்கள். இப்போ வந்து கையில் கொஞ்சம் பூக்கள் வச்சுக்கோங்க. பூக்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து வஜ்ரகோஷம் சொல்லிவிட்டு வராகியம்மனுடைய படம் இருக்குதுன்னா படத்திற்கு பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிடுங்க. இப்போ படம் இல்லாதவர்கள் விளக்கு முன்னாடி சமர்ப்பணம் பண்ணிடுங்க. சும்மா கொஞ்சமாக எடுத்தால் போதும். செவ்வரளி பூக்களாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம கையில் என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வைத்து பயன்படுத்தி பாருங்கள்.
விளக்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா மஞ்சள் தீபம் ஏற்றலாம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம். வெற்றிலை தீபம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெற்றிலை வைத்து கூட நம்ம ஏற்றலாம். ஏன்னா வெற்றிலை தீபம் வந்து வெற்றியை குறிக்கக்கூடியது. செம்பருத்தி இலை தீபம் ஏற்றலாம், மருதாணி இலை தீபம் ஏற்றலாம், ரொம்ப நல்லது. இந்த நாள் அன்று பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அமைந்திருப்பதனால மஞ்சள் அதிகமாக பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் பூஜை பண்ணுறீங்க இல்லையா, ஒரு மஞ்சள் நிற ஆடை பயன்படுத்துங்க, குருவோட அருள் கிடைக்கும். அதாவது சேரீ வந்து ஒரு மஞ்சள் கலராக கலந்த மாதிரி நம்ம ஏதாவது புடவை வச்சுருக்கோம் அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்கன்னா, நிலைவாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் சாயங்காலம் கொஞ்சம் வைங்க. மஞ்சள் அதிகமாக பயன்படுத்தணும். பூஜை அறையில் ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க, அல்லது ஒரு சின்ன செம்பில் நீங்கள் தண்ணீர் வச்சு அதில் மஞ்சள் தூள் கலந்து கொஞ்சம் பூக்கள் வைத்து நீங்கள் பச்சை கற்பூர துண்டு போட்டு வச்சு நீங்கள் வந்து பூஜை அறையில் வைப்பது ரொம்ப நல்லது. குருவோட நமக்கு அந்த அருள் கிடைத்து குரு பார்வை கிடைக்கும். அந்த பார்வை கிடைக்கிறதுனால நமக்கு வந்து நல்லா பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா குரு பார்வை வீட்டில் பட்டது, குரு பார்வை நமக்கு பட்டது அப்படின்னா கூட நமக்கு வந்து நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் அனைத்துமே கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ ஒரே வாரத்தில் எல்லாம் நமக்கு வந்து சாத்தியமானு கேட்டிங்கன்னா கிடையாது. நமக்கு அப்படியே படிப்படியாக முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் வார வாரம் வியாழக்கிழமையே பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மஞ்சள் ஆடையை பயன்படுத்துங்க. அடுத்து வீட்டுக்கு நிலைவாசல் மஞ்சள் குங்குமம் வைங்க. மஞ்சள் நம் குளிக்கும் நீரில் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து கொள்ளுங்க. அதுவும் ரொம்ப முக்கியம். மஞ்சள் தேய்த்து குளிக்கிற பழக்கம் இருப்பவர்களுக்கு ரொம்ப நல்லது. மஞ்சள் தேய்த்து குளிக்கலாம். பழக்கம் இல்லைன்னா அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஒரு பக்கெட் தண்ணியில் சும்மா ஒரு சிட்டிகளவு மஞ்சள் போட்டு குளிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்கள் வந்து மஞ்சள் கயிறுல மஞ்சள் தேய்க்கணும். வியாழக்கிழமை மஞ்சள் தேய்ப்பது ரொம்ப நல்லது. மஞ்சள் பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை சுவாமி படத்திற்கு வைப்பது ரொம்ப நல்லது. மஞ்சள் செம்பருத்தி இருக்கும், சாமந்தி பூ இருக்கும் மஞ்சள் நிறத்தில், நீங்கள் அதை பயன்படுத்துவதும் ரொம்ப நல்லது. அதிகமாக மஞ்சள் பயன்படுத்துங்க, உங்கள் லைஃப் வந்து மாறும். வியாழக்கிழமை நீங்கள் மஞ்சள் பயன்படுத்தணும், வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய பொருளை பயன்படுத்தணும். லைஃப் உங்களுக்கு சூப்பராக அமையும். இப்போ வியாழக்கிழமையை வந்து நம்ம பயன்படுத்தும் போது, குருக்குள்ள பொருள் பயன்படுத்தும் போது, கணவன் இருக்கிறாங்க இல்லையா, வீட்டில் இருக்கிற ஆண்மகன், கணவன் மட்டும் கிடையாது, அப்பாவும் இருக்கிறாங்க, பிள்ளைங்களும் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? அவங்க நல்லா வந்து சம்பள உயர்வு, அவங்களுக்கு ஏதேனும் ஒரு முன்னேற்றம் கிடைச்சிட்டே இருக்கும். நம்ம மூலமாக அவங்களுக்கும் கிடைக்கும், நமக்கும் நல்ல நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்குரிய பொருள் அதிகமாக பயன்படுத்தும் போது மல்லிகைப்பூக்கள், நல்ல வாசனை திரவியங்கள், பஞ்சகவ்ய சாம்பிராணி, நல்ல வாசமுள்ள சாம்பிராணியில் நம்ம வீட்டில் பயன்படுத்தும் போது, நல்ல ஒரு மனமுள்ள பொருள் பயன்படுத்தும் போது நமக்கு சுக்கிரனுடைய அருளும் கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி வந்து நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க. அடிக்கடி சண்டை வருது அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும்.
ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் நமக்கு வந்து சுப பலன்களை அதிகமாக கொடுக்கக்கூடியவர்கள். அவங்கள நம்மளுக்குள்ளே ஆக்டிவேட் பண்ணணும். இது பண்ணாலே நம்ம லைஃப் வந்து ஒரு எண்பது சதவீதம் நமக்கு சூப்பராக கட்டாயமாக சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இருபது சதவீதம் வேண்டுமானாலும் நமக்கு வந்து நம்மளுடைய நேரத்தைப்படி விதிப்படி நமக்கு நடக்கலாம். ஆனால் எண்பது சதவீதம் உங்களுடைய முயற்சிகளால் முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அது பொருளாதார முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒற்றுமைக்கான முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மூன்று வாரம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைஃப் வந்து சூப்பராக மாற ஆரம்பிக்கும். எப்போதுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், நெகட்டிவாக யோசிக்காதீங்க. நெகட்டிவான எண்ணங்கள் தான் நம்ம லைஃப்பில் நிறைய பிரச்சனை கொடுக்கக்கூடியது. பாசிட்டிவாக யோசிங்க, லைஃப் சூப்பராக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல் தெரிந்துக்கலாம்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.